வணக்கம், Sathyamithran விரைவு செய்திகள். செய்திகள் வாசிப்பது செல்வம் ராமசாமி. தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்துள்ளது. அதன் தொடர்ச்சியாக தமிழகத்தில் 9 மாவட்டங்களில் இன்று ஓரிரு இடங்களில் கனமழை பெய்யும் என்பதால் ஆரஞ்சு அலர்ட் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் சின்னமனூர் நகரை ஒட்டியுள்ள முல்லைப் பெரியாற்றில் இரவு பெய்த கனமழையின் தாக்கமாக காட்டாற்று வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியது. பெருக்கெடுத்து ஓடிய காட்டாற்று வெள்ளத்தால் முல்லைப் பெரியாறு கரை ஒட்டியிருந்த டிரான்ஸ்பார்மர் ஒன்று வெள்ள நீரில் அடித்துச் செல்லும் காட்சியை தற்போது பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். கம்பம் மஞ்சக்குளம் பகுதியில் இரவு பெய்த தீவிர மழையால் மஞ்சக்குளம் அருகே ஓடும் ஆற்றின் 21வது மடை பகுதியில் கரை உடைந்தது. இதனால் நெல் விவசாயம் பெரும் பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதனிடையே கம்பம் சுருளிப்பட்டி சாலை துண்டிக்கப்பட்டது. விடிய விடிய பெய்த கனமழையால் குளம் உடைந்தது. இதனால் வயலை அழித்து சாலை வழியாக செல்லும் வெள்ளத்தால் அதிகாலை முதல் கம்பம் சுருளிப்பட்டி போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. கம்பம் நந்தகோபால் சுவாமி நகர், சாமுண்டிபுரம் போன்ற பகுதிகளில் கடும் பாதிப்பை உள்ளாக்கியுள்ளது. தேனி பாளையத்தில் இருந்து அனுமந்தம்பட்டி இடையே அமைந்துள்ள பழைய வாகனம் உடைக்கும் மற்றும் உதிரி பாகங்கள் விற்பனை கடை நேற்று இரவு பெய்த கனமழையால் மூழ்கியது. தேனி மாவட்டம் கம்பம் அருகே உள்ள சுருளி அருவியில் பலத்த கனமழையால் நீர்வரத்து அதிகரித்துள்ளது. பயணிகளின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு வனத்துறையினர் பொதுமக்கள் குளிக்க தடை விதித்துள்ளனர். Sathyamithran செய்திக்காக தேனி மாவட்ட செய்தியாளர் சிவசங்கர்.